Hi friends, how are you? எங்களுடைய குட்டீஸுங்க ஏதோ சாப்பாடு சமையல் செஞ்சுட்டு இருக்குங்க. என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்ன பண்ணுறீங்க குட்டீஸ்?
நாங்க சமைக்கிறோம்.
என்ன சமையல் செய்கிறீங்க?
சாதம், தக்காளி பஜ்ஜி, முட்டை பொரியல்.
Okay, okay. என்ன, எத்தனை பேர் இருக்குங்க உங்களுடைய குட்டீஸுங்க? எத்தனை குட்டீஸ் இருக்குங்க? அஞ்சு பேர், ஆறு பேர் இருக்குங்களா? நான் எங்களுக்கு எதனா சமையல் எதனா செஞ்சு எங்களுக்கு தருவீங்களா?
நல்லா தரோம்.
தருவீங்களா? சரி, இப்போ அந்த பானையில் இருக்கிறது என்ன அது?
சாதம்.
சாதமா? இது என்ன பண்ண போறீங்க?
தக்காளி பஜ்ஜி.
தக்காளி பஜ்ஜியா? சரி, செஞ்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது போடுங்கம்மா. அடுத்தது கடுகு போடுறாங்களா? போடுங்க கடுகு.
எனக்கே இடம் பத்தல, அச்சிக்கே இடம் பத்தல, எனக்கே இடம் பத்தல, எனக்கே தெரியல.
சொல்லுங்க செய்ய.
சொல்லுங்க.
கடுகு போட்டோம். போடுறோம்.
இப்போ சொல்லு.
அடுத்து வெங்காயம்.
அடுத்து வெங்காயம் போடுறோம். வதக்கு.
என்னம்மா சாப்பாடு செய்கிறீங்க? சைலண்டாகவே இருக்கிறீங்க.
தக்காளி பஜ்ஜி, சாதம்.
ஆஹா. நீ எத்தனாவது படிக்கிற?
அஞ்சாவது.
நீ?
நாலாவது.
நீடி?
எல்கேஜி.
உன் பேரு? நீ ஃபிஃப்த்தா?
ஃபோர்த்து.
ஃபோர்த்தா? சரி, எல்லார் பேரும் சொல்லுங்க அப்படியே லைனா.
என் பெயர் பாலப்பிரியா.
என் பேர் ஹரிணி.
உன் பேரு?
என் பெயர் நமிதா.
என் பெயர் சாரிகா.
ஆஹா. சரி, சரி.
அடுத்து தக்காளி போடலாம்.
சீக்கிரம் வா.
இப்போ அது அவிஞ்சிக்கிச்சு.
என்னம்மா ஆச்சா? அடுப்பு அவிஞ்சிருச்சா?
ஐயோ, ஊதுங்கம்மா, ஏம்மா நீங்கள் வேற.
எனக்கும் கிடைக்குமா சாப்பாடு?
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும்.
ஆஹா. என்னம்மா சோறு ஆச்சா?
இன்னும் சோறு ஆகல.
ஆஹா, சரி சரி, பார்க்கலாம் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ செய்யுதுங்க, என்ன டேஸ்ட்டாக இருக்கா எப்படின்னு பார்க்கலாம் உங்களோட சமையல்.
சரி.
நான் நம் சாதிக்கா என்ன பண்ணுற? ஆஹா, வீட்டில் இருக்கிறதெல்லாம் திருடிட்டு வந்துட்டீங்களா? யார் யார் என்னென்ன வீட்டில் எடுத்துட்டு வந்துங்க சொல்லுங்க.
எங்க வீட்டுல நான் 2 முட்டை எடுத்து வந்தேன்.
ஆஹா, எல்லாம் ஆட்டியை போட்டுன்னு வந்துட்டீங்களா? நீ நமிதா?
ஆமா, நான் வானால்
பானால் எடுத்துட்டு வந்தியா? எல்லாம் வீட்டில் அதாவது ஒவ்வொன்றா திருடின்னு வந்து சமைக்கிறதா? Okay okay.
சரி ஓகே, நாங்கள் இப்போ சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற டைமில் ஒரு
என்னம்மா மிளகாலாம் போட்டுங்க. முட்டை பொரியலுக்கு ஒன்றுமே இல்லையா? என்ன பண்ணுறங்க முட்டையா?
முட்டை இதுல உடச்சி ஊத்துறோம்.
அதுலேயே உடச்சி ஊற்றுறீங்களா?
ஆமா,
எப்படி செய்கிறீங்க?
இது சொல்றது
முட்டை பொரியல் என்னென்ன பண்ணுறாங்கன்னா எப்படி சொல்கிறது? அவ
ஏம்மா என்ன கேட்டேன் நான், முட்டையை பொரியல் பண்ணுறேங்கன்னாங்க, பொரியல் பண்ணலையா? மிளகாலாம் கொட்டிட்டுங்க, எப்படி செய்யறது? மிளகா தூள் அப்படியே கீது. ஆ,
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல போடுவோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடுவோங்களா? ஆஹா, சரி சரி. என்னம்மா முட்டையை உடச்சி ஊற்றுறீங்களா?
ஆமா,
ஆஹா, உடைக்க தெரியுமா இல்லை உடச்சி கொடுக்குதா?
எனக்கு தெரியும்.
உடைக்க தெரியுமா? பாருப்பா, சமையல் மாஸ்டர் ஆகிட்டு கிராட்டுங்க எல்லாம்.
நானு
என்னம்மா முட்டை ஓடெல்லாம் எதுனா போயிரு போதுமா?
போட்டு கீழே,
நான் சித்தி நான்
ம், என்னம்மா சரி பா,
அது கீழே போடியா.
எத்தனை முட்டை பாலா?
2 முட்டை.
2 முட்டையா? உடிமா நல்லா உடைக்க முடியுமா இல்லையா? ஆ,
Super super, very good very good very good very good. சோறு வேற, சாதம் வேற பொங்கி வச்சிச்சு.
என்னம்மா சோறெல்லாம் பொங்கி வந்துருச்சு, அடுப்பு அவிஞ்சிருச்சு, போச்சா?
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கலா?
பொங்கலோ பொங்கல்.
ஆஹா,
முட்டை குழம்பு
என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
இப்போ கொத்தமல்லி தூவ போறேன்.
கொத்தமல்லி தூவ போறியா? ஆஹா, எப்படி எல்லாம் முட்டை தக்காளி பஜ்ஜி எல்லாம் ஒன்றாவே வா?
ஆமா,
ஆஹா, உந்த சாதம் ஆயிடுச்சையா அர்ணி?
இன்னும் 5 நிமிஷம்.
இன்னும் 5 நிமிஷமா? எவ்வளோ நேரம் ஆகும்? 5 நிமிஷமா? ஆஹா, சரி சரி. எங்களுக்கும் கிடைக்குமா கொஞ்சம்?
கிடைக்கும்.
கிடைக்கும், தாராளமா கிடைக்கும்.
கண்டிப்பாக பார்க்கலாம். என்னை எப்படி என்ன டேஸ்ட்டாக செஞ்சுக்கிறோங்கன்னு பார்க்கலாம். என்னம்மா சாப்பாடு ஆச்சா?
வாங்க சாப்பிடலாம்.
ஆ சரி சரிம்மா. சரி, சாப்பிட்டு எப்படின்னு டேஸ்ட் சொல்லுங்கள். ஆ, எங்களுக்கும் கிடைக்குமா? என்ன சாப்பாடு இவ்வளோ சாப்பாடா? எத்தனை பேர்? 1 2 3 4 5 6 7 பேருக்கா?
கேமரா பாருங்க.
ஆஹா, சரி சரி.
நீங்களும் வந்து கூட சாப்பிடுங்க.
ஆ சரி, ஓகேம்மா. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி போடுங்க, எப்படி சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்குது, வாங்க
சூப்பரா இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் விக்ராந்த், நீ சாப்பிடலையா?
ஓய்.
ஆள் மட்டும் கொடுங்க. ஆ.
என்னம்மா, அப்பா கூடவா?
ஆமா.
ஆ.
உங்களுக்கு வேணுமா? வாங்க.
ஆ, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
எங்க குட்டீஸ் செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்கு.
சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ, ஓகேம்மா, இருமா, நான் சாப்பிட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாப்பிடுங்க.
காரம் உப்பெல்லாம்?
பக்கா.
ஆ, சரி, ஓகே, பாய்.
பாய்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.